Welcome to Grace Home Recipes. Friends, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கும் ஒரு இட்லி மாவு வீடியோ தான் இது. வந்து பாருங்கள், நம்மளோட ரேஷன் புழுங்கலரிசி பச்சரிசி போட்டு நல்லா சாஃப்டான இட்லி. இது இன்னொரு ரேஷியோவில் நம்ம இதை செய்ய போகிறோம். இந்த ஆளாக்கு இது ஒரு 200 கிராம் ஆளாக்கு தான். இதில் வந்து ஒரு 4 ஆளாக்கு நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். 2 கப்பு, இது 3வது கப்பு, இது 4வது கப்பு. இப்போ 4 கப்பு புழுங்கல் அரிசி. இப்போது இதில் நான் பச்சரிசி வச்சுருக்கேன். இதுவும் ரேஷன் அரிசி தான். பாருங்கள், எந்த கருப்பு இதுவும் இல்லை, நல்லா இருக்குது, நல்லதாகவே கொடுத்துருந்தாங்க. இந்த பச்சரிசியில் 2 கப்பு, இது 200 கிராம் ஆளாக்கு. இதில் 2 ஆளாக்கு வந்து நான் தலை ஃபுல்லாகவே எடுக்கிறேன். இது ஒரு கப்பு, இன்னொரு கப்பு கூட அப்படின்னு 4க்கு 4 + 2 6 கப்பு. பச்சரிசி 2 கப்பு, அப்படியே 6 கப்புக்கு நம்ம எடுத்திருக்கோம். இது அரிசி. இதோடு நமக்கு இதை நல்லா உப்பு போட்டு நம்ம கழுவ வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அரிசியில் எந்த கருப்பும் கிடையாது, இருந்தாலும் கூட அழுக்கு இருக்குன்றதுனால ஒரு ரேஷன் அரிசியில் ஒரு பிசு பிசுப்பு இருக்கும். இப்போ வெந்தயம் ஒரு 1.25 டீஸ்பூன் நான் இதில் எடுத்திருக்கேன். பாரு, இப்படி இந்த அளவுக்கு நான் இதை இப்போ உப்பு போட்டு நம்ம நல்லா அரிசியை நல்லா கை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தால் தான் அந்த அரிசியில் இருக்கிற அந்த வழவழப்பு, பிசு பிசுப்பு, தூசு எதுவாக இருந்தாலும் அது நம்ம இது போயிடும். அதனால் நம்ம நல்லா கழுகி ஒரு 4-5 தண்ணி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவுனா தான் அந்த அழுக்கெல்லாம் போகுங்க. அழுக்கு பாருங்கள், பால் போல் இருக்குது, அவ்வளோ கட்டியாக. அதெல்லாமே போகிற அளவுக்கு நம்ம விட்டு விட்டு தண்ணி விட்டு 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 கழுகணும். நான் ஒரு 7-8 தண்ணி போட்டு கழுவி தான் இந்த பாருங்கள் இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு 2 கழுவு கழுவுனா தான் நல்ல கண்ணாடி பதத்துக்கு ஆகிடும். தண்ணி இப்போ கண்ணாடியில் போட்ட மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு போட்டு நம்ம அரிசி ஒரு 6-7 மணிக்கு ஊற வச்சிடணும். நான் இது வந்து நைட்டு தான் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா காலையில் நான் எடுத்து ஒரு ஸ்கூல் பசங்க எல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு 8:30 மணிக்கு மேலே அரைப்பேன். அது நைட்டு டிஃபனுக்காக நான் அரைக்கிறது. அதுதான் ரெகுலராக அதுக்காக நான் நைட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போது வெந்தயத்தையும் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரிசியையும் வெந்தயத்தையும் நம்ம ஊற வச்சாச்சு. இப்போ உளுந்து நான் உதயம் உளுந்து தான் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு அரை கப்புக்கு கொஞ்சம் மேலே இருந்தால் கூட போதும். அதுதான் நான் உளுந்து எடுத்துக்கிறது. இதை நான் எப்போ வச்சுருக்கேன்னா அரைக்கிறதுக்கு 1 மணிக்கு முன்னாடி நான் பாருங்கள் ஃப்ரிட்ஜில் தான் இதை வச்சுட்டேன். அப்படியே நைட்டு நான் அரிசி ஊற போட்டிருந்தேன். காலையில் தான் நான் உளுந்து 1 மணிக்கூருக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன்.
இப்போ பாருங்கள், இதில் ஒரு அரை அழாக்கில் நான் கொஞ்சம் ஜவ்வரிசியும் இதில் எடுத்திருக்கேன்.
இதையும் நம்ம ஊற வச்சு அரைப்ப போகிறோம். எல்லாமே ஊறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்க வேண்டியது. நான் முதலாவது இன்னும் இந்த தடவை, ஏன்னா அரிசி ரொம்ப நேரம் ஊறினதுனால நான் அரிசி தான் அரைச்சிக்கிறேன். அரிசி நல்லாவே நம்ம இட்லி பதத்துக்கு, அதாவது ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைக்கிற அளவுக்கு அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த பதத்துக்கு நான் எடுத்துக்கிறேன். அரைச்சி பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பாக இருக்கணும். இந்த பதம் கரெக்டாக இருக்கும் நம்ம இட்லி தோசை ஊற்றுறதுக்கு. இதை நான் இப்போ அரிசியை நான் வடித்து எடுத்துக்க போகிறேன். அதை எடுத்துட்டேன். இப்போ நம்ம உளுந்து போடணும். நான் கல்லை நான் உளுந்து போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கழுவிட்டேன். ஏன்னா ஒரு மாதிரி உளுந்து நல்லா பசு பசுப்பாக வராமல் இருக்கும். அதுக்காக வெந்தயத்தை போட்டு நான் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா ஊற வச்சுருந்த உளுந்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். கொஞ்சம் வெந்தயம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நசிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் பாருங்கள் இந்த உளுந்து போடலாம். உளுந்து எவ்வளோ பாருங்கள் அழகாக இந்த இது ஊறி மலர்ந்து வந்துருக்கு. இந்த உளுந்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியது தான். உதயம் உளுந்ததுனால நல்லாவே நல்ல பொச பொசப்பாக வந்துருங்க. நம்ம அப்படிப்பட்ட உளுந்தை வாங்கி அரைச்சாதான் இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்ச நேரத்தில் நல்ல பொல பொலப்பாக இருக்குது பாருங்கள். நம்ம வெண்ணெய் மாதிரி இருக்கும் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல குவாலிட்டி உள்ள உளுந்து போடும்போது தான் நம்ம கம்மியாகவும் குவான்டிட்டியும் கம்மியாக தான் வாங்கிக்கும். ரொம்ப நம்ம போடணும்னு அவசியமே படாது. இந்த பதத்துக்கு நம்ம உளுந்தை நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். சீக்கிரமாக அரைஞ்சு கிடச்சிடும். இப்போ உளுந்தையும் நம்ம வலிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், வெண்ணெய் போல் இருக்குது பாருங்கள் உளுந்து, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் நம்ம ஜவ்வரிசி இருக்கு இல்லையா, அது ஆக்சுவலாக நம்ம அரிசியோடு போட்டு அரைஞ்சிருந்துருக்கலாம். அது கொஞ்சம் அரைப்படாமல் போகுமோ அப்படின்றதுனால தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், தனியாக அரைச்சி எடுத்திருக்கேன். அரைக்க போட்டிருக்கேன். அதையும் போட்டு நம்ம மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம மொத்தம் நல்லா அடித்து அடியிலேருந்து அடியில் வந்து நம்ம அரிசி தங்கிரும், மேலே உளுந்து இருக்கும். இது எல்லாருக்குமே மாவு அரைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் நிறைய வீடியோ இட்லி மாவு வீடியோ போட்டிருக்கேன். என்னென்ன அளவில் வேணுமோ அந்தந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு செஞ்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஒரு 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு ஒரு 2-3 நாள் தாராளமாகவே வருங்க. காலையில் டிஃபனுக்கும் நைட்டு டின்னருக்கும் சேர்த்து தாராளமாக 3 நாள் நம்ம நல்லாவே சாப்பிட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு உள்ள இது 6 ஈஸ்ட்டு அரை 6.5 அளவுக்கு, அதாவது 6 பிடி அரிசியும் அப்புறமா அரை காப்பிடிகளுக்கு அரை வந்து உளுந்துமா நம்ம இதை போட்டுருக்குறோம். இந்த குவான்டிட்டி இந்த ரேஷியோவில் நீங்கள் இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போது இது பொங்கி வரும்போது ரொம்ப ஆகிடும். அதனால் நான் இன்னொரு பாத்திரத்தில் இட்லிக்கு முதல் நாளுக்கு நான் இட்லிக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இது நான் காலையில் கலக்கி வச்சிடுறேங்க. நைட்டு, அதாவது நம்ம இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் டின்னருக்காக இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உப்பு போட்டு இதை மட்டும் நான் உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்க போகிறேன். அது வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு மாவு சூப்பராக நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. அடியில் அரிசியும் மேலே உளுந்துமா நம்ம இட்லி வேக வைக்கும்போது ஆகிடும். தண்ணி நிறைய ஊற்றினீங்கன்னா ஓரளவுக்கு திக்கான பதத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மாவு ஊறி வரும்போது இட்லி ஊற்றுறதுக்கு பதமாக இருக்கும். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நைட்டு டின்னருக்கு நான் ரெடி பண்ணும்போது அதை நான் எடுத்துக்கிறேன், காமிக்கிறேன். இதையும் நல்லா கலக்கி ஒரு வாட்டி வச்சுக்கலாம். இப்போ இதுவும் இந்த மாவும் ரெடி ஆகிடுச்சு. இது நான் வெளியில் தான் வச்சேன், நான் ஃப்ரிட்ஜில் எதுவுமே வைக்கல. அப்படியே நான் சாயந்தரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வைக்காமலே வெளியிலே தான் வச்சுருந்தேன். நைட்டு தான் எடுத்து உள்ளே வைக்கிறேன். பாருங்கள், நான் இப்போது ஒரு நைட்டு தான் இது செய்கிறேன். நைட்டு டின்னருக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். கரெக்டான பதத்தில் இருக்கும். இட்லி கொப்பரை நல்லா சூடாகி வந்த உடனே இட்லி தட்டில் நம்ம ஊற்றி வச்சுக்கலாம் வேண்டியது தான். கொஞ்சமாக குவான்டிட்டிக்கு வேணும்னா ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ரேஷியோவில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், இட்லி பதமாக வரும். ரொம்ப ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் ஒட்டாமலே வரும் பாருங்கள். குவான்டிட்டியில் வேணும்னா நான் 3:1.5 போட்டிருக்கிறேன் ஒரு வீடியோ, அதை பார்க்கலாம். 2 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு அது தாராளமான ரேஷியோவில் செஞ்சு எடுக்கலாம். பாருங்கள், இட்லி பாருங்கள் சூப்பராக வந்திருக்கு, ஒட்டாமலே வரும் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய வீடியோ இட்லி மாவு வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, ஒட்டாமலே வரும் பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி போட்டு நான் தட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு நான் சூடாக சுவையாக நைட்டுக்கு டின்னருக்காக நான் ஒரு சாம்பார் செஞ்சுருந்தேன். அதையும் இதோடு தான் இட்லிக்காக செஞ்சுருந்தேன். அதையும் இதோடு வைக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ பக்காவாக தட்டில் போட்டால் கூட அப்படியே எடுக்கும்போது சூப்பராக வரும் பாருங்கள். பாலை போல் உறிஞ்சு வரும். நீங்களும் இதை மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி. இதுக்கு நல்ல காரசாரமாக ஒரு சாம்பார் செஞ்சுருக்கோம். இதுதான் எங்களோட இன்றைக்கி டின்னரோட ரெசிபி. வீடியோ பிடிச்சிருந்ததுக்கு ரொம்ப thanks friends. Subscribe பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி போடுங்க.